திவ்ய தேசங்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திரு காப்பு. திவ்ய தேசங்கள் பற்றியும் அதன் தலவரலாறுகள் பற்றியும் நாம் பார்த்து வருகிறோம். இன்று நாம் இக்காணொலியில் காணப்போவது திவ்ய தேசம் 6 கோவிலடி பற்றி. திவ்ய தேசம் 6 திருப்பேர் நகர் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள பெருமாள் அப்பக்குடத்தான் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கோவிலடி என்னும் ஊரில் உள்ளது. இது லால்குடியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மூலவர் அப்பக்குடத்தான், தாயார் இந்திராதேவி கமலவல்லி. தீர்த்தம் இந்திர தீர்த்தம், விமானம் இந்திர விமானம், தலவிருட்சம் புரச மரம். மங்களாசாசனம் பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார் போன்றவர்களால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற திருத்தலமாகும். பேரேயுரைகின்ற பெருமான் என்று வந்து பேரேன் என்று நெஞ்சு நிறைய புகுந்தான். காரேழு கடலேழு மலையேழு உலகமுண்டும் ஆறாவயிற்றானை அடங்கப் பிடித்தேனே என்று நம்மாழ்வார் மங்களாசாசனம் பாடுகின்றார். 108 திருப்பதிகளுள் இப்பெருமாளுக்கு இரவில் தினமும் அப்பம் செய்து படைக்கப்படுகின்றது. இதன் பெயர் காரணம் அறிந்து கொள்ளலாமா? உபமன்யுவிடமிருந்து திருமால் அப்பக்குடத்தினை பெற்றதினால் அப்பக்குடத்தான் என பெயர் பெற்றார். இப்பெருமானின் வலதுகை ஒரு அப்பக்குடத்தினை அணைந்தவாறு உள்ளது. இந்திரனுக்கு கர்வம் போக்கியும், மார்க்கண்டேயருக்கு யமபயம் போக்கியும், உபரி சிரவாசு மன்னனுக்கு சாப விமோசனம் போக்கிய தலம் என்றும் கூறுவர். இத்தலம் திருவரங்கத்திற்கு முந்திய மிக பழமையான தலமாகும். இதனால்தான் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஆதியாக அடியடித்து வைத்த தலம் என்பதினால் கோவிலடி என பெயர் பெற்றது என்றும் கூறுவர். நம்மாழ்வார் கடைசியாக மங்களாசாசனம் செய்த தலமாகும். இக்கோயிலில் மங்களாசாசனம் பாடிய பின் அவர் மோட்சமடைந்தார் என்பர். எனவே இத்தலம் வந்து வழிபடுவோருக்கு வைகுண்ட வாசியம் நிச்சயம்.
திருமால் இங்கு மேற்கு பார்த்தும் தாயார் கிழக்கு பார்த்தும் தம்பதி சமேதராக காட்சி தருகிறார். திருமங்கை ஆழ்வாரும் இவரை மங்களாசாசனம் செய்துவிட்டு திருவெள்ளறை செல்கிறார். அங்கும் அவரை தொடர்ந்து அப்பக்குடத்தான் சென்றதினால் திருவல்லரையிலும் மங்களாசாசனம் செய்கிறார். பெருமாளின் பஞ்சரங்க தலம் என்று 5 ஆகும். ஆதிரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டினம், இது மைசூரில் உள்ளது. அப்பாலரங்கம் திருப்பேர் நகர் கோயிலடி, இங்கு உள்ளது. பஞ்சரங்க தலத்தில் அப்பாலரங்கம் ஆகும். இது மத்தியரங்கம் ஸ்ரீரங்கம் ஆகும். சதுர்த்தரங்கம் கும்பகோணம். பஞ்சரங்கம் இந்தலூர் மயிலாடுதுறை. இக்கோயிலின் தலவரலாறு பற்றிய ஒரு சிறு கதையினை நாம் இங்கு காண்போம். உபமன்யு என்று அழைக்கப்படும் உபராச வரிசு என்ற பாண்டிய அரசன் வேட்டையாடச் சென்றபோது ஒரு காட்டு யானையினை துரத்திச் சென்றார். மன்னரின் அம்புகளிலிருந்து தப்பியோடிய யானை ஒரு குளக்கரையில் வந்து தஞ்சம் புகுந்தது. அக்குளக்கரையில் அந்தணர் ஒருவர் நீரில் புனிதச் சடங்குகள் செய்து கொண்டிருந்தார். தப்பி ஓடிய யானை நீரில் மூழ்கி இறந்தது. அப்போது அந்தணரும் நீரில் மூழ்கி இறந்துவிட்டார். இதனைக் கண்ட அரசர் மனம் மிகவும் வருந்தினார். இச்செயல்களுக்கு தானே காரணம் என எண்ணிய அரசர் தன் பதவியினை துறந்து பல்வேறு தலங்களுக்கு சென்று இறை வழிபாட்டில் ஈடுபட்டார். ஒரு சமயம் இந்திரவனம் என்னும் இத்தலத்திற்கு வந்து சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். சிவனும் அவரின் தவத்தில் மகிழ்ந்து பலசவனம் என்னும் இத்தலத்தில் திருமாலுக்கு ஒரு கோயில் கட்டி அங்கு தினமும் 1,00,000 பேருக்கு அன்னதானம் அளிக்க கூறினார். அதனை கேட்ட அரசரும் கோயில் அருகிலேயே ஒரு அரண்மனை அமைத்து அனைவருக்கும் அன்னதானம் அளித்து வந்தார். இவ்வாறு நீண்ட நாட்கள் அன்னதானம் செய்து வந்தார். ஒரு நாள் வைகுண்டநாதனான ஸ்ரீமன் நாராயணன் ஒரு அந்தணன் வடிவத்தில் அவ்விடம் வந்து அன்னம் கேட்க அவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. முதியவர் மக்களுக்காக தயாரிக்கப்பட்ட அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டு விட்டார். இதனைக் கண்ட மன்னர் அதிர்ச்சி அடைந்தார். முதியவர், இன்னும் என் பசி அடங்கவில்லை என்று கூறினார். அதற்கு மன்னர், தங்களுக்கு இன்னும் என்ன வேண்டும் கூறுங்கள் என்றார். உடனே முதியவர், ஒரு குடம் நெய்யப்பம் வேண்டும், அது மட்டும்தான் என் பசியினை பூர்த்தி செய்யும் என்றார். உடனே மன்னரும் நெய்யப்பம் தயாரித்து முதியவருக்கு அளித்தார்.
முதியவரும் அப்பத்தினை சாப்பிட்டதும் தன் பசி அடங்கியதாக தெரிவித்தார். இதனைக் கண்ட அரசன் வந்தவர் திருமாலே என்று மகிழ்ந்து அவரடி பணிந்தார். இறைவன் அருளால் சாப விமோசனமும் நீங்கி மோட்சத்தினை அடைந்தார். அன்று முதல் அப்பக்குடத்தான் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு இரவும் இன்றும் நெய்யப்பம் இறைவனுக்கு அளிக்கப்படும் கோயில் இது ஒன்றுதான். திருமங்கையாழ்வாரின் மங்களாசாசனத்தில் நால்வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார் மேலை வானவரில் மிக்க வேதியர் ஆதிகாலம் சேலுகள் வயல் திருப்பேர் செங்கன் மாலொடும் வாழ்வார் சீல மாதவத்தர் சிந்தையாளி என் சிந்தையானே. இதன் பொருள், ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என 4 வேதங்களையும் 5 விதமான வேள்விகளையும் அறிந்தவர்களையும் வேதத்தின் 6 உறுப்புகளான சிக்ஷை, கல்பம், வியாகரணம், சந்தஸ், நிருக்தம் இவைகளைப் பற்றி அறிந்தவர்களும் வானுலகில் உள்ளோரை விட உயர்ந்த வேதியர்களை உடைய திருப்பேரில் உறையும் இறைவனே, செங்கன் மாலே, என் உள்ளத்தில் உறைந்தவனே, உன் திருவடி சரணம் சரணம் என பாடுகிறார். நாமும் திருப்பேரில் கோயிலடி சென்று அங்குள்ள இறைவனை அப்பக்குடத்தானை மனதார வேண்டி வைகுண்டநாதனை சேவித்து வைகுண்டம் செல்வோம். மீண்டும் சந்திப்போம். திவ்ய தேசம் 7, திருக்கண்டியூர் கரசாபர விமோசன பெருமாள் பற்றிய தல வரலாற்றுடன்.